ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம்லேருந்து காந்திய காலகட்டம், ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம். ஸோ இது புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித்து சோஷியலில் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் சொல்லி அதில் வந்து விவசாயிகளுடைய கிளர்ச்சிகள்லாம் கொடுத்துருப்பாங்க. டென்த்து சோஷியல் புக் எடுத்தீங்க அப்படின்னா யூனிட் எயிட்டில் தேசியம் காந்திய காலகட்டம், அப்புறம் டுவெல்த்து ஹிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா இந்த சாப்டர் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஐஎன்எம்க்கு மெயின்ஸுக்கு வந்து நீங்கள் புக்கு கேட்டிருந்தீங்க, ஸ்கூல் புக்கு தவிர வேறு என்ன புக்கெலாம் படிக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. So first sixth to twelfth வரைக்கும் படிச்சுடுங்க. அது படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த புக்குக்கு போகணும். ஸோ இந்திய விடுதலை போராட்ட வரலாறு கா வெங்கடேசன் எழுதுனது. ஸோ அந்த புக்கில் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்ததான் வந்து விடுதலை போரில் தமிழகம் அப்படின்னு சொல்லி மபொசி எழுதுனது. இது வந்து மூணு பார்ட்டாக இருக்கும், அதுவும் படிக்கணும். இங்கிலீஷில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா history of modern India, Bipin சந்திராவுடைய அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் மாடர்ன் இந்தியா படிக்கிறது பெஸ்ட்டு. ஸ்பெக்ட்ரம்லேயும் ஒரு புக் இருக்குது, brief history of modern India அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புக்குங்கள்லாம் வந்து ஐஎன்எம் ரிலேட்டடாக இருக்கும். கொஷின்ஸ் பார்க்கலாம். தென்னாப்பிரிக்காவில் எந்த ரயில் நிலையத்தில் காந்தி ரயிலிலிருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படின்னா பீட்டர் மரிட்ஸ்பர்க். ஸோ தென்னாப்பிரிக்காவில் தான் டர்பன்லேருந்து பிரிட்டோரியாவுக்கு ரயில் பயணம் போகும்போது பீட்டர் மரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் ரயில்லேருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுறாரு. அடுத்ததாக காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்குரைஞர் தொழில் துவங்க உதவிய வியாபார நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தாதா அப்துல்லா நிறுவனம். ஸோ புக்கில் வந்து குஜராத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. அது என்ன பேர் அப்படின்னு கொடுத்துருக்க மாட்டாங்க. தாதா அப்துல்லா நிறுவனம் தான் தென்னாப்பிரிக்காவில் வேலை செய்கிறதுக்காக காந்தியடிகளை வர சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் என்னும் நூலை மகாத்மா காந்தி எப்பொழுது வெளியிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சத்தியாகிரகா இன் சவுத் ஆப்பிரிக்கா அப்படிங்கிறது. அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவில் காந்தியின் சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு யாருடைய படைப்பு உத்வேகத்தை கொடுத்தது அப்படின்னா மூணு படைப்புகள் இருக்கும். அதில் சட்ட மறுப்பு இயக்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஹென்ரி டேவிட் தாரோ. ஸோ அவங்க எழுதின சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் சட்ட மறுப்பு அப்படிங்கிற புத்தகம் தான் சட்ட மறுப்பு இயக்கத்தை துவங்குறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அடுத்ததாக மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார் அப்படின்னு பார்த்தோன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ இதுவும் புக்கில் இருக்கும், புக் பேக் கொஷின் இது. அடுத்ததாக கீழ்காணும் சொற்பொழிவுகளில் காந்தியடிகளின் முதல் அரசியல் உரை என புகழ் பெற்றது எது அப்படின்னு பார்த்தோன்னா பனாரஸ் இந்து பல்கலைக்கழக சொற்பொழிவு. ஸோ தென்னாப்பிரிக்காவிலிருந்து காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்தியாவுக்கு வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பிப்ரவரியில் வாரணாசியில் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி தொடக்க விழாவில் தான் முதல் முறையாக அரசியல் உரை, அங்கே தான் வந்து ஸ்பீச் கொடுப்பார்.
அடுத்ததாக வன்முறை இல்லாமல் அநீதியை எதிர்த்து போராடும் புதிய டேஷ் வழியை காந்தி மக்களுக்கு காட்டினார் அப்படின்னா சத்தியாகிரகம் தான். ஸோ இந்த சத்தியாகிரகத்தை வந்து தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போதே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதாவது இனவாத அடிப்படையில் செயல்படக்கூடிய அந்த நாட்டுக்கு எதிராக சத்தியம், உண்மை, அகிம்சை, வன்முறையற்ற தன்மை இந்த அடிப்படையிலான சத்தியாகிரக போராட்டத்தை வந்து உருவாக்கியிருப்பார். அடுத்ததாக கீழ்காண்பவற்றில் எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா சம்பரான் சத்தியாகிரகம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பீகாரில் இருக்கக்கூடிய சம்பரான் அப்படின்ற மாவட்டத்தில் தீன்காதியா முறைக்கு எதிராக நடந்த இந்த சத்தியாகிரக போராட்டம் தான் இந்தியாவுடைய முதல் சத்தியாகிரக இயக்கம். அடுத்ததாக சத்தியாகிரகம் கொடுத்துட்டு இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக மேட்ச் ஆகாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறானது அப்படின்னு பார்த்தோன்னா செகண்ட் கேதா சத்தியாகிரகம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, இங்கே வந்து இருபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றபடி மற்ற ஆப்ஷன் எல்லாமே வந்து கரெக்டு தான். சம்ரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, அகமதாபாத் மில் வேலைநிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ரவுலட் சத்தியாகிரகம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது தான். கேதா சத்தியாகிரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, இங்கே இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து தவறானது. அடுத்ததான் இந்தியாவில் எப்பொழுது முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? First non cooperation movement started in India அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். ஸோ ஆகஸ்ட் முதல் நாள் தான் ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாஃப்லா கழகம் எந்த இடத்தில் நடைபெற்றது அப்படின்னா கேரளா. ஸோ மாப்ளா என்று அழைக்கப்பட்ட முஸ்லீம் விவசாயிகள் கேரளாவில் மலபார் மாவட்டத்தில் தான் இந்த மாஃப்லா விவசாயிகளுடைய கிளர்ச்சி வந்து நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். சௌரி சௌரா நிகழ்ந்த தற்போதைய இந்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஸோ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கோரக்பூர் பக்கத்தில் இருக்கிற சௌரி சௌரா அப்படிங்கிற கிராமத்தில் தேசியவாதிகள் வந்து ஒரு பேரணி நடத்தியிருப்பாங்க. அந்த பேரணி எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சில். அந்த பேரணி கலவரமாக மாறி காவலர்கள்லாம் இறந்திருப்பாங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் காந்தியடிகள் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து திரும்ப பெற்றிருப்பார். அடுத்ததாக எந்த வகை சமூக இயக்கம் காந்திய தேசியத்திற்கு பெரிதும் பங்களித்தது அப்படின்னு பார்த்தோம்னா உழவர் இயக்கம் தான். அடுத்ததாக மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. என்னென்ன சத்தியாகிரகம் எந்தெந்த இயரில் நடந்தது அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சம்ரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ரவுலட் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, சௌரி சௌரா பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தண்டி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளை கால வரிசைப்படுத்துக. குரோனாலஜிக்கல் சீக்வன்ஸில் அந்த ஈவெண்ட்ஸை வந்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கதர் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் நடந்தது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடந்த சம்ரான் சத்தியாகிரகம். அதுக்கு தொடர்ந்து அடுத்த வருஷமே கிலாபத் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, தண்டி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஸோ ஆப்ஷன் வந்து டி. அடுத்ததாக பட்டுகேஸ்வர தத் மற்றும் டேஷ் மத்திய சட்டசபை மேல் எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று குண்டு எறிந்தார்கள் அப்படின்னா பகத்சிங்கும் தான். ஸோ பகத்சிங்கும் பட்டுகேஸ்வர தத்தும் தான் மத்திய சட்டப்பேரவை அரங்குக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் எட்டில் வந்து குண்டு வீசியிருப்பாங்க. அடுத்ததாக சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா லாகூர். பகத்சிங்கிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதற்கான காரணம் எது அப்படின்னு பார்த்தோம்னா லாகூர் சதி வழக்குக்காக. ஸோ லாலா லஜபதி ராயோடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தவர் சாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி தான் அவரை கொலை செய்வாங்க. ஸோ இதை தான் வந்து இரண்டாவது லாகூர் சதி வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வழக்கில் தான் பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் இவங்களுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்படும். அடுத்ததான் நவஜவான் பாரத் சபா என்ற அமைப்பை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகத்சிங் தான். ஸோ நவஜவான் பாரத் சபை, இந்துஸ்தான் குடியரசு அமைப்பு, இந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் இதெல்லாமே வந்து தொடங்கி வச்சவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகத்சிங் தான். அடுத்ததாக பகத்சிங்கின் தாயார் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வித்யாவதி. ஸோ வித்யாவதி கவுர் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அம்மா பேர். அவங்களுடைய அப்பா பேர் அப்படின்னு பார்த்தோம்னா கிஷன் சிங். அடுத்ததாக முஜாஃபர்பூர் நீதிபதி கிங்ஸ்போர்டு மீது வெடிகுண்டு வீசியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குதிராம் போஸ். ஸோ சுதேசி போராட்டக்காரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள கொடூரமாக நடத்தினதுக்காக டக்ளஸ் கிங்ஸ்போர்டை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டம்லாம் வகுப்பாங்க. அந்த கொலை செய்யக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட ஒப்படைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா குதிராம் போஸ்கிட்டையும் பிரபுல்லா சாக்கி அப்படிங்கிற ரெண்டு பேர்கிட்ட வந்து ஒப்படைப்பாங்க. ஸோ இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பதில் குண்டு வீசுவாங்க. அதில் கிங்ஸ்போர்டுக்கு பதிலாக வேறு ரெண்டு ஆங்கில பெண்கள் வந்து இறந்து போயிடுவாங்க. ஸோ இதுக்காக குதிராம் போஸ் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்படுவார். அடுத்ததாக பூர்ண ஸ்வராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். அடுத்ததாக காலவரிசைப்படி அடுக்குக, குரோனாலஜிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டில் வந்து சைமன் குழு இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. மூணாவது பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆப்ஷன் வந்து சி. அடுத்ததாக காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா பன்னிரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். ஸோ காந்தியடிகளுடைய தண்டி யாத்திரை வந்து சபர்மதி ஆசிரமத்திலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எழுபத்தி எட்டு பேரோட வந்து இந்த யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எப்போ முடிவடைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் அஞ்சில் வந்து இந்த தண்டி யாத்திரை முடிஞ்சிருக்கும்.
அடுத்ததாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டின் இரண்டாவது வட்டமேசை மாநாடு, செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து நடந்தது இல்லையா? அது தொடர்பாக ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வெலிங்டன் பிரபு இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்தபோது நடைபெற்றது. ரெண்டாவது இந்திய தேசிய காங்கிரஸின் பிரதிநிதியாக காந்தி இம்மாநாட்டில் கலந்து கொண்டார். ஸோ ரெண்டுமே வந்து கரெக்டு தான். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும்தான் காந்தி கலந்துருப்பார், அது கரெக்டு தான். க இர்வின்க்கு அப்புறமா வைஸ்ராயாக வந்தவர் வந்து வெலிங்டன், இதுவும் வந்து கரெக்டு தான். அடுத்ததாக பின்வருவனவற்றில் தவறானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. முதல் வட்டமேசை மாநாட்டை இந்திய தேசிய காங்கிரஸ் புறக்கணித்தது, அது வந்து கரெக்டு தான். ஸோ உப்பு சத்தியாகிரகத்தெல்லாம் போராட்டம்லாம் நடத்தி அதில் வந்து நிறைய பேர் வந்து சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பாங்க காங்கிரஸ் தலைவர்கள். ஸோ இதனால் வந்து வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்க முடியாது. இருந்தாலுமே கூட இதுக்கு முன்னாடியே வட்டமேசை மாநாட்டை புறக்கணிக்கணும் அப்படின்லாம் தீர்மானம் போட்டிருப்பாங்க ஐஎன்சி மீட்டிங்கில். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா காந்திஜி ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றார், அதுவும் வந்து கரெக்டு தான். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிற்கு பின்பு காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்டது அப்படிங்கிறது வந்து தவறானது. ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டிலே கலந்துப்போம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் ஓகேலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் அஞ்சில் காந்தி இர்வின் ஒப்பந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஏழில் தான் ரெண்டாவது வட்டமேசை மாநாடு. அடுத்ததாக கம்யூனல் அவார்டு மூன்றாம் வட்டமேசை மாநாடோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ரெண்டாவதுலேயே இது தொடர்பாக பேசியிருப்பாங்க, பட் அது நிறைவேறி இருக்காது. மூணாவது வட்டமேசை மாநாட்டுக்கு அப்புறமா தான் வகுப்பு வாரி ஒதுக்கீடு. ஸோ அந்த வகுப்பு வாரி ஒதுக்கீடு வந்து ராம்சே மெக்டொனால்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறில் வந்து உருவாக்கியிருப்பார். ஸோ அது அறிவிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மூணாவது வட்டமேசை மாநாட்டுக்கு அப்புறம் தான். அடுத்ததாக காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? ஸோ இப்போ தான் பார்த்தோம், அஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதம மந்திரி யார் என்பதை குறிப்பிடவும் அப்படின்னா ராம்சே மெக்டொனால்டு தான். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தி மற்றும் இவருடன் உறுதிப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் தான். ஸோ அந்த வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை கொண்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்கனவே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார் காந்தி. ஏன்னா தனி தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து பிரிவினையை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிப்பார். ஸோ இந்த வகுப்பு வாரி ஒதுக்கீட்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபதில் வந்து சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்புன்னு சொல்லி போராட்டம்லாம் தொடங்கியிருப்பார். ஸோ ஒரு பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா தான் அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கு இடையில இந்த ஒப்பந்தம் வந்து ஏற்படும். ஸோ தனி தொகுதிகளுக்கு பதிலாக இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு எழுபத்தி ஓரு இடத்துலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டாக வந்து அதிகரிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பூனா ஒப்பந்தம் அப்படிங்கிறது. அடுத்ததாக கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பார்த்தோம் அப்படின்னா ராம்சே மெக்டொனால்டு வழங்கிய வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை காந்தியடிகள் எதிர்த்தார்.
காரணம் டொமினியன் அந்தஸ்தை ஆங்கிலேயர்களிடமிருந்து பெறுவதற்காக. ஸோ காரணம் வந்து தவறானது, கூற்று வந்து சரியானது தான். ஸோ ஏன் எதிர்த்தார் அப்படின்னா வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை கொண்டு வந்தால் பிரிவினை ஏற்படும் அப்படின்னு சொல்லி தான் அதை எதிர்த்திருப்பார். ஸோ காரணம் வந்து தவறானது. அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கோவில் நுழைவு நாள். ஸோ இது வந்து புக் பேக் கொஷின் தான். அடுத்ததாக பின் வருவனவற்றை கால வரிசைப்படி அடுக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் குழு வந்திருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு. செகண்டு நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. மூணாவதாக காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. வகுப்பு கொடை கம்யூனல் அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ ஆப்ஷன் வந்து பி. அடுத்ததாக மகாத்மா காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்ட பள்ளி கல்லூரிகள் சட்டமன்ற புறக்கணிப்பு போராட்டத்திற்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட், ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே பாருங்கள், பள்ளிகள், கல்லூரி, நீதிமன்றம், அரசு அலுவலகங்கள், சட்டப்பேரவைகள், அந்நிய பொருட்கள்லாம் புறக்கணிக்கிறது, இது எல்லாமே வந்து ஒத்துழையாமை இயக்கத்துடைய ஒரு பகுதி தான். ஒத்துழையாமை இயக்கத்தில் சேர்க்கப்பட்டது தான். வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காந்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மேல தான் இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து தொடங்கியிருப்பார். அடுத்ததாக எந்த இயக்கத்தின் மூலமாக செய் அல்லது செத்துமடி என்னும் பிரச்சாரம் அறியப்பட்டது அப்படின்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம், குவிட் இந்தியா மூமெண்ட்டில் தான் டூ ஆர் டை அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பார். அடுத்ததாக கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காந்தி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டில் தான் சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் தலைமையில் ஒரு தூதுக்குழுவை பிரிட்டிஷ் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா போருக்கு பிறகு தன்னாட்சி, அதாவது இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா டொமினியன் தகுதியை வந்து வழங்குவோம் அப்படின்ட்டுருப்பாங்க. பட் அது எப்போ எந்த டைம் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பாகிஸ்தானை உருவாக்குறதுக்கு இந்திய இளவரசர்கள் வந்து தனி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலாம் அப்படின்ட்டுருப்பாங்க. மூணாவது வந்து போரின் போது பாதுகாப்புத்துறை வந்து பிரிட்டிஷாரோட கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை தான் வந்து என்ன சொல்லியிருப்பார் காந்தி அப்படின்னு பார்த்தோன்னா திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லியெல்லாம் இதை சொல்லியிருப்பார். அடுத்ததாக ஹரிஜன் பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா காந்தியடிகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மகாத்மா காந்தி தனது ஹரிஜன் என்ற பத்திரிகையில் தொடர் கட்டுரைகளை வெளியிட்டு வரதா திட்டம் என்று அழைக்கப்படும் டேஷ் கல்வி திட்டத்தை முன்மொழிந்தார் அப்படின்னா அடிப்படை கல்வி, பேசிக் எஜுகேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுபாஷ் சந்திர போஸ்.
சுபாஷ் சந்திரபோஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள்னா முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது அடுத்தடுத்த ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ இங்கே பாருங்கள், முப்பத்தி எட்டில் வந்து ஹரிபுரா ஐஎன்சி மீட்டிங்லேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் திரிபுரி ஐஎன்சி மீட்டிங்லேயும் பிரசிடெண்ட்டாக வந்து செலக்ட் ஆகிருப்பார். இருந்தாலும் காந்தியடிகள் வந்து அதை மறுப்ப மறுத்ததுனால அந்த பதவியிலிருந்து விலகி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியெல்லாம் சுபாஷ் சந்திர போஸ் வந்து தொடங்கி வச்சிருப்பார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் சுபாஷ் சந்திர போஸ் எந்த வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரஸின் தலைவரானார் அப்படின்னு பார்த்தோன்னா பட்டாபி சீதாராமையா. ஸோ காந்தியடிகளுடைய வேட்பாளர் தான் யார்? பட்டாபி சீதாராமையா. ஸோ அவரை தோற்கடித்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சுபாஷ் சந்திர போஸ் வந்து காங்கிரஸோடைய தலைவராக இருப்பார். சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை தொடங்கிய ஆண்டு, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை எப்போ தொடங்கினார் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ தான் பார்த்தோம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். அடுத்ததாக சுபாஷ் சந்திர போஸுக்கு நேதாஜி என்ற பட்டம் எந்த நாட்டு இந்தியர்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மனி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என கருதப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அருணா ஆசஃப் அலி. அடுத்ததாக வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உஷா மேத்தா. ஸோ ரகசிய வானொலி அப்படின்னாலே உஷா மேத்தா தான். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துடைய கதாநாயகி அப்படின்னு பார்த்தோம்னா அருணா ஆசஃப் அலி. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆகஸ்ட் கொடையை அறிவித்தவர். ஆகஸ்ட் ஆஃபர் வந்து எப்போது யார் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா லின்லித்கோ பிரபு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் எட்டில் வந்து அவர் ஒரு நிறைய கொடுத்துருப்பார். ஸோ என்ன அப்படின்னா வரையறுக்கப்படாத ஒரு தேதியில் டொமினியன் அந்தஸ்து, அதிகமான இந்தியர்களை கொண்டு, அதாவது செயற்குழு வந்து விரிவாக்கம் பண்ணுறது, எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, அதே மாதிரி சிறுபான்மையினருடைய உரிமைகளை வந்து அங்கீகரிக்கிறதுன்னு சொல்லி நிறைய சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு எதிராக ஆரம்பித்தது தான் அந்த தனிநபர் சத்தியாகிரகம், இண்டிவிஜுவல் சத்தியாகிரகா அப்படிங்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது யாரை சந்திச்சார் அப்படின்னு பார்த்தோம்னா காந்தியடிகளை. இந்தியர்களின் ஒத்துழைப்போடு ஆங்கிலேயரின் ஆட்சி நிறுவப்பட்டது. இந்த ஒத்துழைப்பினால்தான் இந்த ஆட்சி பிழைத்து கொண்டிருக்கிறது. இந்தியர்கள் ஒத்துழைக்க மறுத்தால் இந்தியர்கள் ஆங்கிலேயரின் ஆட்சி ஒரு வருடத்தில் வீழ்ந்து சுயராஜ்யம் மலரும் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மகாத்மா காந்தி. பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைக்கும் அநீதியாகும் என்று கூறியவரும் மகாத்மா காந்தி தான். அடுத்ததாக முதலில் நாம் இந்தியர்கள், அதன் பிறகுதான் இந்துக்கள் அல்லது அதற்கு பிறகுதான் முகமதியர்கள் என்று ஒரு சிலர் கூறுவது என்னால் ஏற்க முடியவில்லை. எனக்கு அதில் திருப்தியும் இல்லை. எல்லோருமே முதலில் இந்தியர்கள் மற்றும் இறுதி வரை இந்தியர்களே, இந்தியர்களை தவிர வேறொன்றும் இல்லை என்றிருக்க நான் விரும்புகிறேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பி ஆர் அம்பேத்கர்.
சமூகத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திய வரலாற்று நிகழ்வான காந்தி ஜின்னா பேச்சுவார்த்தை பற்றிய காந்தியின் நேர்காணலை பின்வரும் எந்த பத்திரிகை வெளியிட்டது அப்படின்னு பார்த்தோம்னா News Chronicle of London on July நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் இந்திய தேசிய இராணுவம் எங்கிருந்து தனது டெல்லி அணிவகுப்பை தொட துவங்கியது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் பகதூர் ஷாவின் கல்லறையின் அருகிலிருந்து. அடுத்ததாக டேஷ் அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சுபாஷ் சந்திர போஸ். ஜெய்ஹிந்த் என்ற வாழ்த்து முழக்கத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னாலும் சுபாஷ் சந்திர போஸ் தான். அடுத்ததாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மர்மமான முறையில் இறப்பெய்ததை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஷின் பெயரை பரிந்துரைத்தார் அப்படின்னா ஜிடி கோஸ்லா. அடுத்ததாக பின்வரும் வார்த்தைகளை கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பாகிஸ்தான் திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் அது மட்டுமல்லாது இது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் தீர்ப்பதை விட அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். பின் வருபவர்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய சுதந்திர தின அதிகாரப்பூர்வ நிகழ்வுகளில் பங்கேற்காதவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மகாத்மா காந்தி. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் அப்படின்னு வர்ணித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் காந்தியடிகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பெத்திக் லாரன்ஸ் பிரபு, சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸு, அப்புறம் ஏவி அலெக்சாண்டர். ஸோ பிரிட்டனில் ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து இங்கே வந்து ஒரு குழு வந்து அமைச்சரவை தூதுக்குழு வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அதில் Pethick Lawrence, Sir Stafford Cripps, A V Alexander இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஷ் என்பவர் தலைமையேற்றார் அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ். அடுத்ததாக மேட்ச் the following. லாகூர் காங்கிரஸ் அப்படின்னு எடுத்துட்டோன்னா பூர்ண சுயராஜ்யம். மூவர்ண கொடி அப்படின்னா ராவி நதிக்கரையில் ஏற்றிருப்பாங்க. நேதாஜி பார்த்தோம் அப்படின்னா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து ஆரம்பிச்சிருப்பார். அடுத்தது வந்து யூனியன் ஜாக் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷோடைய கொடி. அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டவற்றை வாசித்து சரியான விடையை தேர்ந்தெடு. சியாதாஸ் தீன்பந்து என அறியப்பட்டார். இவர் வங்காளத்தின் முடிசூடா மன்னர். சியாதாஸ் வந்து தீன்பந்துன்னு சொல்ல மாட்டாங்க, தேசபந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து டென்டேட்டிவ் கீழே வந்து சி கொடுத்துருப்பாங்க, பட் ஃபைனல் கீழே வந்து டி ஆப்ஷன் தான். ரெண்டுமே வந்து தவறானது தான்.